அனைவருக்கும் வணக்கம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. நம்ம இன்று திருஞானம் பாகம் 1 ஆன்ம ஒளியின் வெற்றிடம், சாரதா தேவியினுடைய படைப்பு, அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. அத்தியாயம் 10. அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. ஆன்ம ஒளி எனும் ரசம் எங்கெல்லாம் நிறைந்திருக்கும் என்பதனை பூரணமாக உணர வேண்டும். வெற்றிடம் என்பது ரசமாகிய ஒளியினால் நிறைவது ஒன்றே உயர்வான செயலாகும். ஒரு மனிதன் பூரண இறைலயத்தில் நிறைய வேண்டுமெனில் அனைத்து வெற்றிடங்களும் இறை ஒளியினாலும் ஆன்ம ஒளியினாலும் நிறைந்திடல் வேண்டும். வெற்றிடம் என்பது அணுக்களின் மையப்பகுதிகளில் மாத்திரமே நிலைத்திட இயலும். அறிவு அணுக்களின் வெற்றிடம் போன்றே மற்ற அணுக்களிலும் வெற்றிடம் உண்டு. உள்மூலையில் 1008 வெற்றிடங்கள் உண்டு என்றே உணர்த்தப்பட்டது. அவையாவும் 3 பிரிவுகளாகவும் அறியப்படுகின்றது. 336 வகை வெற்றிடங்கள் யாவும் மீண்டும் 3 வகை பிரிவுகளில் உள்ளடக்கம் கண்டுவிடும். 112 பிரிவுகளாக உருமாறிடும் வெற்றிடங்கள் குறித்தும் அறிய வேண்டும். அறிவு அணுக்களின் மையத்தில் உள்ள வெற்றிடங்கள் யாவும் 112 வகைப்படும் எவ்விதம் என்றறிக. ஒரு மனிதனின் மூளைப்பகுதியில் உள்ள அறிவு அணுக்கள் யாவும் 3 நிலைகளில் செயல்புரியும். ஓர் சத்தியம் என்பது யாதெனில், அறிவு என்பது எந்த ஒரு எரிபொருளினையும் உணவாக ஏற்கும் தன்மை படைத்ததாகும். உடலினால் ஏற்கப்படும் புற உணவுகளையும் அறிவு அணுக்கள் ஏற்றிடும், உயிரினால் வழங்கப்படும் எரிபொருளினையும் ஏற்றிடும், ஆன்ம ஒளியினையும் உணவாக ஏற்றிடும். அறிவு அணுக்கள் யாவும் 3 வகை எரிபொருட்களையும் ஏற்கும் திறன் பெற்றிருப்பதினால் 3 வகை பணிகளையும் ஏற்றிடும். 336 வகை வெற்றிடங்கள் அறிவு அணுக்களிலே உண்டு. 112 வெற்றிடங்கள் என்பன புற உணவுகளின் ஆற்றல்கள் மாத்திரமே எரிபொருட்களாக ஏற்கின்றன. 112 வெற்றிடங்களோ உயிராகிய ஒற்றை அணுவின் ஆற்றல்களை உணவாக ஏற்றுவிடும் திறன் பெற்றிருக்கும்.
112 வகை பிரிவு அறிவு அணுக்களின் வெற்றிடங்களோ ஆன்ம ஒளியினை மாத்திரமே உணவாக ஏற்று இயங்கிடும். அறிவு அணுக்கள் உற்பத்தி ஆனவுடன் புற உணவுகளின் புரத ஆற்றல்களை மாத்திரமே உணவாக ஏற்றிடும். நேர்மறை அணுக்களோடு ஒன்றிணைந்த பின்னர் ஒற்றை அணுவின் ஆற்றல்களை ஏற்றிடும். அனைத்து பதிவுகளையும் துறக்கும் தருணத்தில் அறிவு அணுக்களின் வெற்றிடத்தினில் நிறைகின்ற ஆன்ம ஒளியினை மாத்திரமே உணவாக ஏற்கும். ஏன் 112 வகை வெற்றிடங்களாக அவை பிரிகின்றன எனில், அவற்றின் இயக்கத்தின் எரிபொருட்களே மூலகாரணமாகும். ஒரு மனிதன் ஏற்கின்ற புற உணவுகளில் 4 வகை கனிம ஆற்றல்கள் நிறைந்த உணவுகளையே அறிவு அணுக்கள் எரிபொருளாக உருமாற்றி ஏற்றிவிடும். பாதரசம், தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரம் ஆகிய உணவுகளை புறத்தினில் ஏற்று அவற்றை உப்பு எனும் இரும்பு கனிமமாக உருமாற்றியே அறிவு அணுக்கள் செயல் புரிந்திடும். அறிவு அணுக்களில் ஒரு பிரிவு அணுக்கள் தாமிர ஆற்றலை அதிக அளவினில் எரிபொருளாய் ஏற்றிடும். ஒரு பிரிவு அணுக்களோ வெள்ளி எனும் கனிமத்தை அதிக அளவினில் ஏற்கும். அவ்விதமே மூன்றாம் பிரிவு அறிவு அணுக்கள் தங்க ஆற்றலையும் நான்காம் பிரிவு பாதரச ஆற்றலையும் அதிக அளவினில் உணவாக ஏற்றிவிடும். எனில் 28 பிரிவு அறிவு அணுக்கள் ஒத்த எரிபொருளினை ஏற்கும் என்றுணர்க. 1008 வெற்றிடங்களில் அறிவு அணுக்களின் வெற்றிடம், நேர்மறை அணுக்களின் வெற்றிடம் மற்றும் நிர்மல அணுக்களின் வெற்றிடம் என்றே 3 பிரிவுகள் உண்டு. அறிவு அணுக்களின் வெற்றிடம் என்பது 336 பிரிவுகளை உள்ளடக்கியது. நேர்மறை அணுக்களும் 336 பிரிவுகளை உள்ளடக்கியது. அவ்விதமே நிர்மல அணுக்களும் 336 பிரிவுகளை உடையது. ஒவ்வொரு அணுக்களும் தான் வசிக்கும் இடத்திற்கு ஏற்ப மீண்டும் 3 பிரிவுகளாக பிளவுறுகின்றன. அறிவு அணுக்கள் உருவானவுடன் ஒரு பிரிவு புற உணவுகளை ஏற்பதினால் 112 வகை வெற்றிடங்களை ஏற்கின்றன. நேர்மறை அணுவோடு இணைந்த பின்னர் அதன் வெற்றிடம் பெருகுவதினால் 112 வகை ஆற்றல்களை ஒற்றை அணுவிடமிருந்து ஏற்கின்றது. இறுதியில் 112 வகை வெற்றிடங்களாக உருமாறி ஆன்ம ஒளியினையே உணவாக ஏற்கின்றது.
112 வகை வெற்றிடங்களும் 4 கனிம வளங்களையும் இரும்பு எனும் உப்பு ஆற்றலாக உருமாற்றி ஏற்பதினால் 28 வகை பிரிவுகளாக உருமாறுகின்றது. 28 வகை ஆற்றல்களை எரிபொருளாக ஏற்கின்ற ஒரு பிரிவு அறிவு அணுக்கள் யாவும் மேலும் இரு வகைகளாக பிரித்து அறியப்படுகின்றன. ஒளி, ஓசை எனும் இரு ரூபத்தினில் உணவுகளை பிரித்து ஏற்பதினால் 14 வகை அறிவு அணுக்களின் வெற்றிடம் என்பது எந்த ஒரு உணவினையும் ஒளியின் ரூபத்தினில் ஏற்றிவிடும் என்றும், 14 வகை அறிவு அணுக்களின் வெற்றிடம் என்பது தன்னிடம் வந்தடையும் எரிபொருட்களை ஓசையின் வடிவினில் ஏற்றிவிடும் என்றுமே அறிந்திடுக. பல்வேறு வகை உணவுகளை பல்வேறு ரூபங்களில் எரிபொருளாக ஏற்கின்ற அணுக்களின் இறுதி பிரிவு என்பது அவற்றின் கழிவுகளையே சாரும். 14 வகை ஆற்றல்களை ஒளி எனும் எரிபொருளாக ஏற்கும் அணுக்கள் யாவும் தனது எரிபொருளினை இரு கூறுகளாக மீண்டும் பிளவுறச் செய்திடும். ஒரு பிரிவு ஆற்றல்கள் அணுக்களால் முழுமையாக ஏற்கப்பட்டு கரைந்துவிடும். மறுபிரிவு ஆற்றல்கள் கழிவுகளாய் உருமாறி வெளியேறிவிடும். எனில் 7 வகை ஆற்றல்கள் அற்புத எரிபொருளாகவும் 7 வகை ஆற்றல்கள் கழிவுகளாகவும் உருமாறிவிடும் என்றறிக. ஒளியினை உணவாக ஏற்கும் தருணத்தில் கழிவுகள் குன்றியிருக்கும். ஓசையினை உணவாக ஏற்கும் தருணத்தில் கழிவுகள் கூடியிருக்கும். எந்த ஓர் அணுவின் வெற்றிடமும் இறுதியில் 7 வகை ஆற்றல்களை எரிபொருளாக ஏற்கும் வண்ணமே பிரிவுபட்டு செயல்புரியும். அணுக்களை 7 பிரிவுகளுக்கு மேல் பிளவுற செய்திட இயலாது. அதன் பொருட்டே 7 திரைகளும் உருவாகி நிலைக்கின்றன. இதில் அடுத்த மேலும் விவரங்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இதில் நிறைய கணக்குகளை இதில் சொல்லிட்டு வராங்க அன்னை சாரதா தேவி ஆகிய சரஸ்வதி அம்மா. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே 1008 வெற்றிடங்கள் நம்மளுடைய சிரசில் உள்ளது. அதை 3 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. அறிவு அணுக்கள் அதுக்கு 336 அந்த வெற்றிடங்கள், நேர்மறை அணுக்களுக்கு 336 வெற்றிடங்கள், நிர்மல அணுக்களுக்கு 336 வெற்றிடங்கள். இவை மூன்றையும் சேர்த்தாக 1008 வெற்றிடங்கள்.
அப்படி 3 பிரிவுகளாக இதை பிரிக்கிறாங்க. அதில் 336 வெற்றிடங்கள் கொண்ட அறிவு அணுக்களை மேலும் 3 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. அதை 112 வகை, 112, 112, 3 112 கூட்டினாக்கா 336. அது எப்படி பிரிக்கிறாங்கனாக்கா, அறிவு அணுக்களில் இப்படி 3 பிரிவுகளாக வரும்பொழுது அதில் புற உணவுகளை 112 அணுக்கள் ஏற்கும். புற உணவுகள்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு. அந்த சாப்பாட்லேயும் முக்கியமாக பாதரச ஆற்றல் உள்ளது உணவுகளை ஏற்கணும், தங்க ஆற்றல் உள்ள உணவுகளை ஏற்கணும், வெள்ளி ஆற்றல் மிகுந்த உணவுகளை ஏற்கணும், தாமிர ஆற்றல் உள்ள உணவுகளை ஏற்க வேண்டும். அது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா பழங்களிலும் இந்த பாதரச ஆற்றல் உள்ளது. இனிப்பு சுவை மிகுந்தது தான் இந்த பாதரச ஆற்றல் அதிகமாக உள்ளது. அப்புறம் தங்கம், அந்த உணவுகள் ஏற்க வேண்டும். தங்க ஆற்றல் மிகுந்த உணவுகள் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் முக்கியமாக தேங்காயை சொல்லலாம். தங்க ஆற்றல் மிகுந்தது தேங்காய். வெள்ளி அதுக்கான உணவு இந்த ஒன்று அது சரியாக நான் சொல்கிறேங்க, தோற்பு சக்தி மிகுந்த உணவு அது வாழைப்பூ அல்லது பச்சை நிறத்தில் உள்ள இந்த பாகற்காய், அது கசப்புத்தன்மை உடையது. இப்படி 2 பொருட்களில் எது என்று பார்த்துட்டு சொல்கிறேன் அடுத்த பதிவுகளில். தாமிர ஆற்றல் அதற்கான திருப்பிரம்மின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இப்பொழுது ஐயா போகர் மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதில் தாமிர சக்தி அதிகமாக உள்ளது. அப்படி இல்லைனாக்கா நம்ம சாதாரணமாக இந்த தாமரை பாத்திரம் அதில் நீர் ஊற்றி சூரிய ஒளியில் வைத்து அந்த நீரை அருந்துவதன் மூலமாக தாமிர ஆற்றல் கிடைக்கும். அதை எந்த டைமில் நம்ம சாப்பிட அந்த சூரிய ஒளியில் வச்சு சாப்பிட்டாக்க அதிகமான ஆற்றல் கிடைக்கின்றது என்பதை ஒரு வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள்.
இப்படி 4 விதமான ஆற்றல்கள் வருகின்றது. அந்த 4 விதமான ஆற்றல்களும் ஒவ்வொரு டைம் ஸ்கேலில் அது வந்துட்டு இருக்குது. அது சூரியனிலிருந்து அந்த டைம் ஸ்கேலும் சொல்கிறேன். இந்த பாதரச ஆற்றல் வரக்கூடிய நேரம் என்பது விடியற்காலை 3 மணியிலிருந்து 9 மணி வரை. இது பாதரச ஆற்றல் நிறைவாக வருகின்ற நேரம். அந்த சமயத்தில் பழ உணவுகளை ஏற்றுக்கொள்ளலாம். அது புற உணவாகவும் வெளியிலிருந்து அக உணவாகவும் ஒளியின் மூலமாக ஓசையின் மூலமாகவும் வருகின்றது. இப்போ பாதரச ஆற்றல் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பாதரசுக்கு அடுத்தபடியாக தாமிர ஆற்றல் வருகிறது. அது 9 மணியிலிருந்து காலை 9 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரையிலும் இந்த தாமிர ஆற்றல் வருகிறது. அது தாமிரம் என்பது வெப்பசக்தி மிகுந்தது. தாமிர ஆற்றல் வருகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாலை 3 மணி முதல் இரவு 9 மணி வரை இந்த தங்க ஆற்றல் வருகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இரவு 9 மணி முதல் விடியற்காலை 3 மணி வரை வெள்ளி கனிம ஆற்றல் வருகின்றது சூரியனிலிருந்து. இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதுலேயும் பஞ்சபூதங்களும் நீர், நிலம் இப்படி பஞ்சபூத மூலக்கூறுகளும் ஒவ்வொரு நாழிகையாக அந்த நாழிகையில் காந்த ஆற்றல், வெப்ப ஆற்றல், நஞ்சாற்றல் எப்பொழுது வருகின்றது என்று ஒரு அட்டவணையும் உள்ளது. அதையெல்லாம் விரிவாக வரும் காலங்களில் பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நீங்கள் ஞானாலயத்தில் முருகப்பெருமானால் 4 வேதங்களை வெளியிட்டுள்ளார். மூளை, ஒளி மற்றும் ஒளி, பிரம்மம், இப்படி 4 புத்தகங்கள் வெளியிட்டுள்ளார். அதில் இந்த சூரிய ஒளி, ஒளியை பற்றிய புக்கில் அந்த சார்ட் அவங்க வெளியிட்டு இருக்காங்க. நீங்கள் ஞானாலயத்தில் பாண்டிச்சேரியில் உள்ளது, அதில் அங்கே சென்று கேட்டு பார்க்கலாம். இல்லை ஆன்லைனில் gnanalayam.com wisdom temple போட்டு பார்த்தீங்கன்னாலும் அங்கே புக்கு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. அதில் இந்த சார்ட்டை விரிவாக போட்டிருப்பாங்க. இப்படி 4 கனிமங்கள், இது 4 வகை கனிமங்கள் வருது. இந்த 4ம் சேர்ந்து அவற்றை இரும்பு கனிமமாக உருமாற்றி அறிவு அணுக்கள் செயல்புரிந்திடும். எப்போ மொத்தம் இது ஒரு 4, இந்த இரும்பும் சேர்ந்து 5 கனிமமாக மாறுகிறது. மேலும் இந்த 112 வகை வெற்றிடங்களில் 4 கனிம வளங்களையும் இரும்பு எனும் உப்பு ஆற்றலாக உருமாற்றி ஏற்பதனால் 28 வகை பிரிவுகளாக உருமாறுகின்றது. அந்த 28 வகை எரிபொருளாகவும் ஏற்கின்ற ஒரு பிரிவு அணுக்கள் யாவும் மேலும் 2 வகை பிரிவுகளாக பிரிந்து அறியப்படுகின்றன. அதில் ஒளி, ஓசை எனும் இரு ரூபத்தினில் பிரித்து ஏற்பதனால் 14 வகை அறிவு அணுக்களின் வெற்றிடம் என்பது எந்த ஒரு உணவினையும் ஒளியின் ரூபத்தினில் ஏற்றுவிடும். மேலும் 14 வகை அறிவு அணுக்கள் வெற்றிடம் என்பது தன்னிடம் வந்தடையும் எரிபொருட்களை ஓசையின் வடிவினில் ஏற்றுவிடும். அப்போ ஏற்கனவே இந்த 112 வகை உருமாறி 28 வகைகளாக பிரிகிறது. அந்த 28 ரெண்டாக பிரிகிறது. ஒன்று ஒளியை உணவாக ஏற்கக்கூடிய அணுக்கள், ஓசையை உணவாக ஏற்கக்கூடிய அணுக்கள். இப்படி 14 14 28 மாறுது. அதில் எரிபொருட்கள் 14 வகை ஆற்றல்களை ஒளி எனும் எரிபொருளாக ஏற்கும் அணுக்கள் யாவும் தனது எரிபொருளினை இரு கூறுகளாக மீண்டும் பிளவுறச் செய்திடும். அந்த 14 மீண்டும் ரெண்டாக மாற்றுது. ஒரு பிரிவு ஆற்றல்கள் முழுமையாக ஏற்கப்பட்டு கரைந்துவிடும். மறுபிரிவு ஆற்றல்கள் கழிவுகளாக உருமாறி வெளியேறிவிடும். எனில் 7 வகை ஆற்றல்கள் அற்புத எரிபொருளாகவும் 7 வகை ஆற்றல்கள் கழிவு அப்படியாக உருமாறிடும். அப்போ இந்த 7 பிரிவுகள் என்பது பாதரசம், தங்கம், வெள்ளி, தாமிரம், ஒளி, ஓசை, அப்புறம் இரும்பு. இப்படியாக 7 வகை உணவுப் பொருட்களை இந்த அணுக்கள் ஏற்று 7 7 14, 14 14 28, இப்படியாக 112 வகை அறிவு அணுக்களுக்கு உணவுகள் கிடைக்குது. இந்த ஓசை இப்போ நம்ம ஒளியில் எப்போ கிடைக்குதுன்னு பார்த்துட்டோம். பாதரச ஒளி ஆற்றல் எப்போ சூரியனிலிருந்து வருதுன்னு 4 காலகட்ட நேரத்தை சொல்லணும். இப்போ ஓசையை 3, இந்த 60 நாழிகை 3 பிரிவுகளில் அந்த ஓசையின் ஒளியானது வருகின்றது. அதில் காந்த சக்தி உள்ள ஓசை ஆ, வெப்ப சக்தி உள்ள ஓசை உ, நஞ்சு ஆற்றல் மிகுந்த ஓசை ம். இப்படி 3 ஓசைகளும் 3 நேரங்களில் வெளிப்படுகின்றது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதே முருகப்பெருமான் ஞானாலயத்தில் ஒளி என்ற புத்தகத்தில் சொல்லிட்டு வரார்.
அந்த ஒளியின் தன்மையும் ஒளியின் தன்மையும் எப்படி நம்ம பல்வேறு காலகட்டங்களில் ஏற்று நாம் இயங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஓசை ஒலி என்று சொல்லக்கூடிய அந்த நேரம் என்பது விடியற்காலை 3 மணியிலிருந்து ஒரு காலை 11 மணி வரையிலும் இந்த 8 மணி நேரத்தில் ஆ என்ற ஓசையுடன் அது காந்த ஆற்றலை வெளிப்படுத்தும். அந்த 8 மணி நேரத்திற்கு அந்த ஓசையை நாம் எழுப்பும்போது நம்மளது உடம்பிலே அந்த காந்த சக்தியானது அதிகமாக ஏற்கப்படும். ஆ என்ற ஓசையை நாம் வெளிப்படுத்துவதன் மூலமாக அதே பஞ்சபூத மூலக்கூறுகளும் காந்த ஆற்றல், வெப்ப ஆற்றல், நஞ்சு ஆற்றல் இவைகள்லாம் ஒவ்வொரு நாழிகையிலும் ஒவ்வொரு ஆற்றல்கள் நமது உடம்பிலே இறக்கப்படுகின்றது, பிரிந்து வெளிப்படும். அப்புறம் பார்த்திங்கனாக்கா 11 மணியில் இருந்து இரவு 7 மணி வரலும் அந்த 8 மணி நேரத்திற்கு உ என்று சொல்லக்கூடிய ஆற்றல், அதாவது உகர ஓசையினை உடைய ஆற்றல், அது வெப்ப ஆற்றலாக வெளிப்படும். இந்த ஓசையை சில அறிவணுக்கள் ஏற்று இயங்கும். மேலும் இரவு 7 மணியிலிருந்து விடியற்காலை 3 மணி வரலும் உள்ள 8 மணி நேரத்திற்கு மகர ஓசையினை ஏற்று அது நஞ்சு ஆற்றலாக வெளிப்பட்டு அதன் மூலமாகவும் பல்வேறு நல்ல நிகழ்வுகள் நிகழ்கின்றன இரவு நேரத்திலே. இப்படியாக ஒளி மற்றும் ஓசையின் மூலமாக உணவுகள் எரிபொருளாக ஏற்று இயக்கத்தினை நாம் மலர்த்துகின்றோம். மேலும் அடுத்த பதிவுகளை பல்வேறு விளக்கங்களை இந்த திருஞானம் புக்கிலிருந்து பார்க்கலாம். நன்றி.